சார், நான் DUEL DAILY நியூஸ்லேருந்து வர்றேன்.
வணக்கம் சார். சரிங்க.
அது போக வந்து வறியவர்களின் வழிகாட்டி சார்பாக வந்து மனு எழுதுறதெல்லாம் நான் வந்து ரொம்ப நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க.
இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஆறு ஏழு மாதம் அது அரசு பணியில் கிராம நிர்வாக அலுவலராக வேலை செஞ்சு பணி ஓய்வு பெற்ற அப்புறம் பொதுமக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து இந்த வாக்காளரை வந்து சரி பண்ணணும்னு சொல்லி பல முறை நீங்கள் வந்து என்கிட்டயே வந்து பெட்டிஷன் எழுதிருக்கீங்க.
சரிங்க.
இப்போ வந்து அதே வாக்காளர் வந்து எஸ்ஐஆர், அதாவது ஸ்பெஷல் இன்டென்ஷன் ரெக்கார்டு வந்து புதுசாக வந்து தேர்தல் ஆணையமே கொண்டு வந்துருச்சு.
ம்.
இப்போ இது கொண்டு வந்ததுனால நீங்கள் மனு கொடுத்ததுனால உங்களோட மனநிலை என்ன சார்?
இது வந்து நான் க
உங்கள் பேரை சொல்லிட்டு
நான் என்னுடைய பேர் வந்து சுருளிவேலு.
கேமரா பார்த்து
நான் ரிட்டையர்டு V A O. கடந்த பத்து வருஷமாக இந்த தேர்தல் ஆணையத்தை வந்து வாக்காளர் பட்டியல் குளறுபடி இதுகளை சரி பண்ணணும்னு சொல்லி தேர்தல் ஆணையத்திலையும் மற்ற மா மாவட்ட தேர்தல் அதிகாரி கலெக்டர் இவங்ககிட்டலாம் மனு கொடுத்து ரொம்ப போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது இப்போ வந்து இது இதனுடைய அதனுடைய தாக்கம் தான் இதில் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதன்படி வந்து அரசாங்கம் வந்து இப்போ தேர்தல் ஆணையத்தை தேர்தல் ஆணையம் மூலம் எஸ்ஐஆர் வேலை வந்து சர்வ மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
அந்த ஒரு ஃபார்ம் கொடுங்க.
அது எனக்கு சந்தோஷமாக இருக்குங்க.
இப்போ இதுவே சார் அந்த எஸ்ஐஆர் ஃபார்மு இப்போ வந்து இந்த இந்த ஃபார்முலாம் வந்து கொடுக்குறதுனால என்னென்ன நன்மை நடக்கும்ன்றீங்க நீங்கள்?
ஆ இதில் வந்து இந்த ஃபார்ம் கொடுக்கறதுனால ஆதார் அட்டை மற்றதெல்லாம் இணைக்கிறதுனால அவங்ககிட்ட உறுதிமொழி வாங்குறதுனால இது வந்து நூறு பர்சன்ட் வந்து வாக்குப்பதிவு ஆகிற மாதிரி பட்டியல் தயாராகுங்கிறத நான் நம்புகிறேங்க.
அது இப்போ வந்து ரொம்ப பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னுடைய ஓட்டு உரிமை பறிக்கப்படும் பாதிக்கப்படும்ன்றாங்களே, அது எப்படி சார்?
ம். உண்மையான ஓட்டர்ஸ் வந்து பாதிக்கப்பட மாட்டாங்க.
சரி,
போலிக்கு போலியான வாக்குகள் இருந்தது, இவ்வளவு நாளாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு பூத்துலையுமே நாற்பது பர்சன்ட் வரைக்கும் போலி வாக்காளர்கள் இறந்தவங்க போனவங்க வந்தவங்க, அதாவது இறந்தவங்க, இந்த வெளியூரில் வெளியூர்காரவங்க வந்து இங்கே வந்து அரசு உத்தியோகத்தில் இருந்தவங்க, மற்றபடி மலையில் ஓட்டை வச்சுக்கிட்டு இங்கே இருக்கிறவங்க, இங்கே ரெண்டு டபுள் ஓட்டர் இருக்கிறது, இறந்தவங்க, இந்த மாதிரி இதெல்லாம் போலி ஓட்டர்னு அதைத்தான் சொல்கிறோம்.
இல்லை போலி வாக்காளர்னு எப்படி சொல்கிறீங்க? ஓ, கேமரா பார்த்து. ஆ ஓ ரைட். அப்போ நீங்கள் வந்து இந்த இப்போ இப்போ நீங்கள் அரசு ஊழியர், நீங்கள் வந்து இப்போ வந்து பாளையத்தில் வேலை பார்ப்பீங்க, அடுத்து கேகேபியில் வேலை பார்ப்பீங்க.
ஆ ம்
அப்போ உங்கள் செல்வாக்கு பயன்படுத்தி அங்கே வந்து ஓட்டு சேர்த்துருவாங்க.
அங்கே வந்து ஓட்டை சேர்த்துக்கிறது.
அப்போ உங்களுக்கு வந்து பாளையத்தில் ஓட்டு இருக்குது, சின்னனூரில் ஓட்டு இருக்குது, அங்கே இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஒரே நபருக்கு அஞ்சு
அப்போ இந்த ஃபார்மை ஃபுல்லாக இப்போ நீங்கள் கொடுக்கும் போது வந்து ஒன்று தான் இப்போ ஃபுல்லாக பண்ணிட்டு ஓ, அந்த மாதிரி நீங்கள் சொல்ல வர்றீங்க.
ஒன்று தான் போகும், நாலு போகாது. அதனால வந்து நாலு வந்து காலியாகும்.
இது ரொம்ப மக்கள்கிட்ட வந்து ஒரு பயத்தை தானே சார் உண்டு பண்ணியிருக்கு.
இது வந்து தவறு பண்ணி ஓட்டு வாங்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு தாங்க இது நஷ்டம்.
ஆமாம் சார். அப்போ உண்மையிலே வந்து
உண்மையிலே வந்து இது வரவேற்கத்தக்கது.
ரைட். அப்போ வந்து நூறு நூறு சதவீதம் வந்து ஓட்டு போலாகும்.
ஜன ஓட்டு போலாகுங்கிற.
சரி சார், இப்போ வந்து இந்த ஃபார்ம் வந்து இப்போ கொடுக்கலன்னு வைங்க, இப்போ எனக்கு கொடுக்கலன்னு வைங்க, நான் எப்படி திருப்பி வந்து இந்த ஃபார்மை வாங்குறது?
ஆமாம், இது பிஎல்ஓ வர பிஎல்ஓங்கிறவர்.
இல்லை பிஎல்ஓட்ட கொடுக்குறேன் சார், அவங்ககிட்ட வந்து அவங்க பிஎல்ஓக்கு வந்து கவர்மெண்ட் இந்த ஃபார்மெல்லாம் அடிச்சு தானே கொடுக்குது.
ஆ ஆமாம்,
அவங்ககிட்ட கொடுத்து விட்டா இப்போ அதில் அந்த லிஸ்ட்லேயே பேர் இல்லைன்னா
அது லிஸ்ட்டில் பேர் இல்லைன்னு சொன்னால் புதுசாக அவங்க சேர்த்துக்கிறணும்.
அப்
ஃபார்ம் சிக்ஸ் கொடுத்து இது பண்ணுறாங்கல்ல, புதுசாக சேர்க்குற மாதிரி சேர்த்துக்கிறணும்.
ஆமாம் சார். ஓ, அப்போ என் வந்து இப்போ எனக்கு எனக்கு ஆல்ரெடி ஓட்டு இருக்குது. அந்த ஓட்டு இருக்கும்போதே வந்து இந்த ஃபார்ம் எனக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னா நான் புதுசாக தான் சேர்த்துக்கிறணும்
ஆமாம், புதுசாக இந்த ஃபார்ம் கொடுக்கலன்னா புதுசாக சேர்த்துக்கிற வேண்டியது.
சேர்த்துக்கலாம்.
ஆ ஓட்டு உரிமை ஓ- ஓட்டு உரிமை எந்த மக்களுக்குமே பாதிப்பு பாதிப்பு வராதுங்க.
அதில் எந்த மாதிரி அப்போ என்னுடைய ஓட்டு உரிமை பறிக்கப்படாதுல்ல?
இது வந்து தவறு செய்கிறவங்க, தவறான வ- ஓட்டுப்பதிவு பண்ணணுங்கிற விரும்புகிறவங்களுக்கு தான் இது பாதிப்பு.
சரி சார், சரி சார்.
கரெக்டாக இருக்கிறவங்களுக்கு இது பாதிப்பு இல்லை, நல்லது தான்.
அப்போ இது நல்லதுன்றீங்க. சரி சார், ரொம்ப நன்றி சார் உங்களோட சந்திச்சதுக்கு.
நன்றி.
நன்றி.